ஹாய், ஹலோ, வணக்கம். This me doctor Pavithra Ravichandran. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல வந்துட்டு ஆல்ரெடி விருச்சிக ராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களின் குரு பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு குரு பகவான் வந்துட்டு ராசி அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வருவார். ராசி அதிபதியும் நான்காம் அதிபதியும் ரிஷபத்திற்கு ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ஸோ ஆறாம் இடம் அப்படின்றது ருண ருண ரோக சத்ருஸ்தானம். அதே மாதிரி ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது நோய், கடன், எதிரியை குறிக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம். ஆறாம் இடம்ன்றது நம்மளோட உத்தியோகம். ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ். இந்த இடத்துக்கு வந்துட்டு குரு பகவான் பயிற்சியாயிருக்கார். ஸோ வந்துட்டு யார் யார் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் வந்துட்டு ஃபாரின்ல இல்லாட்டி அப்ராட்ல செட்டில் ஆயிருக்கவங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து ஒரு யோகமான காலமாக அமையும். யார் வந்துட்டு ஃபேமிலியை விட்டுட்டு ஸ்டடீஸ்க்காகவோ இல்லாட்டி ஒர்க்குக்காகவோ வந்துட்டு வேற வெளியூர், வெளி மாநிலம் இல்லாட்டி வேற கண்ட்ரி போயிருக்கவங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்துட்டு ரொம்ப மிகச்சிறந்த பொற்காலமாக இருக்கும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஸ்டடீஸ்க்காக ஹாஸ்டலில் தங்கி படிப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு மிகச்சிறந்த குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சியாக இருக்கனால வந்துட்டு ஹெல்த் சார்ந்த விஷயத்துல வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே வந்து ஃபுட் பாய்சனாக மாறலாம், இல்லாட்டி வந்து கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் ஏற்படலாம். ஸோ உடல் சார்ந்த உபாதைகள் வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் ஏற்படும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால வந்துட்டு ரொம்ப நாள் வந்து லோனுக்காக வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு லோன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு புதிய முயற்சிகள், புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த மாதிரி எந்த புதிய முயற்சிகள்லாம் செய்ய வேண்டாம். இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கூட்டு தொழில் செய்கிறது, இல்லாட்டி ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரு பயிற்சியில் செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஒர்க் பண்ணுற உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் வந்துட்டு ஒர்க் லோடு வந்துட்டு அதிகமாக இருக்கும், வேலை பளு வந்துட்டு அதிகமாக இருக்க மாதிரி இந்த குரு பயிற்சியில் இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸுக்கு வந்துட்டு வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி வந்துட்டு ஒர்க் ப்ரெஷர் வந்துட்டு அதிகமாக இருக்க மாதிரி இந்த குரு பயிற்சியில் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தொழிலுக்காக வந்துட்டு வேற ஊர் போகிறது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப மிகச்சிறப்பாக இருக்கும். இடமாற்றம் செய்வது நல்ல மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷன் பிஜி படிக்கிறது, இல்லாட்டி ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கணும், மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த குரு பயிற்சியாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி ஆறாம் இடத்துல இருந்து உங்களோட ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பஸ்தானம், பொருளாதார ஸ்தானம், நம்மளோட பேச்சு, இது எல்லாமே இரண்டாம் இடம். ஸோ இந்த இடத்துக்கு குரு பகவான் பார்வை செய்யறதுனால வந்துட்டு அவங்களோட குடும்பத்தில் வந்துட்டு ஒற்றுமை மேலோங்கும். அதே மாதிரி தொழிலில் வந்துட்டு நல்ல வரவு ஏற்படும். அதே மாதிரி பனிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அவங்க வந்து வீடு திரும்பும் நிலை ஏற்படும். பட் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சியாக இருக்கனால வந்துட்டு நார்மலாக இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்து சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய டைமாக தான் இந்த குரு பயிற்சி இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி வந்துட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்கள் வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு ஆறாம் இடத்துல இருக்கனால வந்துட்டு என்ன மாதிரி பரிகாரம் வழிபாடு செய்தால் வந்துட்டு இந்த குரு பயிற்சி பலன்களை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா வந்துட்டு டெய்லி வந்துட்டு யானையிடம் ஆசிர்வாதம் வாங்குவது ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். யானை எப்பப்பெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ வந்துட்டு யானையிடம் ஆசிர்வாதம் வாங்குவது ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் வியாழக்கிழமை என்று காலையில் ஆறு டு ஏழு வந்துட்டு குருஹோரை வரும் வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி மத்தியானம் ஒன்று டு ரெண்டும் குருஹோரை, இரவு வந்துட்டு எட்டு டு ஒன்பதும் குருஹோரை வியாழக்கிழமை அன்னைக்கு. அப்போ வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது இந்த தனு மீனராசி சாரி தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு குரு குரு பயிற்சி பலன்கள் வந்து நல்ல பலன்களாக அமையும். இந்த மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ்க்கும் மெடிக்கல் வீடியோஸ்க்கும் அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் அண்ட் மெடிக்கல் கன்சல்டேஷனுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much.